ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகோதரர்களே, நம்மள நிறைய பேர் வந்து குரான் ரொம்ப நேரம் ஓதணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே விருப்பப்படுவோம் இல்லைங்களா? ஆனால் பலருக்கும் அது வாய்ப்பு கிடைக்கிறது இல்லை. யார் அரபி படிச்சிருக்காங்களோ அவங்க ரொம்ப நேரம் ஓத முடியும். ஆனால் இந்த குரானில் பாருங்கள், ஒரு நல்ல ஒரு விஷயம் செய்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இப்போ சூரத்துல் காஃப் எடுத்துக்கோங்க. சூரத்துல் காஃப் எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல் பாருங்கள் பிரிச்சிருக்கிறாங்க. முதல் ஆயத்திலேருந்து மூணாவது ஆயத்து வரைக்கும் பிரிச்சிருக்கிறாங்க. பிரிச்சுட்டு அதனுடைய மெசேஜை சைடில் கொடுத்துருக்காங்க. இந்த மூன்று ஆயத்துகள் எதை பற்றி பேசுகிறது என்று. காஃபிர்கள் வந்து ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லமை மறுப்பது, மறுமையில் உயிர் தெழுப்புதலை மறுப்பது, அதை பற்றி பேசுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது ஆயத்துலேருந்து நீங்கள் பார்க்கலாம், 11வது ஆயத்து வரைக்கும் கோடு போட்டு பிரித்து காட்டியிருக்காங்க பாருங்கள். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளை எல்லாம் பார்த்து அடியார்கள் வந்து என்ன செய்யணும்னா அதுலேருந்து படிப்பினை எடுக்க வேண்டும், தங்களை வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்று. இது போல் ஒவ்வொரு ஆயத்துகளையும் பிரித்து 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 காட்டு.